அதோட வந்து ஆங்கிலம் என்றது வந்து இன்றைக்கி எங்களோட யாழ்ப்பாணத்தில் பார்க்க கணக்கு பேருக்கு வந்து சரியான தெளிவின்மை இல்லை. ஏன் படிக்கணும், என்னத்துக்கு படிக்கணும் தாய்மொழியை விட்டுட்டு.
ஜிசி ஓ லெவல், அதாவது சாதாரண தர பரீட்சையில் வந்து ஆங்கில பாடத்துக்கு வந்து சாதாரண தர சித்தி வேண்டும். இங்கிலீஷ் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை தவிர மிச்ச எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சாதாரண சித்தி வேண்டும்.
சில பேர் க கணக்கு பேருக்கு டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்குது இன்றைக்கு பார்க்கக்குள்ள. அதோட சில பேர் டிரான்ஸ்லேட்டர்ஸாக இருக்கிறாங்க. சில பேர் வந்து நல்ல ஸ்போக்கன் இங்கிலீஷில் டீச் பண்ணிக்கொண்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோச்சஸே கொடுத்துட்டுருக்கணும்.
இங்கே வந்து ஏடிஏ jaffna என்ற ஒரு விஷயம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கன பேருக்கு வந்து தெரியாது. இது வந்து ஏடிஏ ஜெஃப்னான்றது ஒரு யூனிவர்சிட்டி லெவலில் இருக்கிற ஒரு ஹையர் எஜுகேஷன் தெரியாது.
எந்த ஏ லெவலில் எந்த துறையில் படித்தாக்களுமே ஐடி என்ற ஸ்ட்ரீமுக்கு வரலாம்.
எதிர்காலம் பெற்றிருக்கக்கூடிய நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடியவர்கள் எப்படி தங்களை வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும், இருக்கக்கூடிய வாய்ப்புகளிலிருந்து தாங்கள் மேலறிவதற்கான பற்றி பிடித்தல்களை எப்படி செய்ய முடியும், இந்த விஷயங்களை இன்றைய நாளில் நிகழ்ச்சி பேசிக் கொண்டிருக்கிறது. அருமையான சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நிறுவனங்கள் இருக்கிற போது இலகுவாக இந்த பட்ட படிப்புகளையும் அதற்கு பின்னாக இருக்கக்கூடிய எதிர்காலம் பெற்றிருக்கக்கூடிய எந்தவித அச்ச சூழ்நிலை இல்லாமல் தொடர்வதற்கான நிறைய வாய்ப்புகளை இப்போது கொடுத்து கொண்டிருக்கிறது உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனம். அதில் இருக்கக்கூடிய கற்கன்றிகள் சார்ந்து நிறைய விஷயங்கள், ஒட்டுமொத்தமாக எப்படி இருக்கிறது கற்கன்றிகள், அதில் இருக்கக்கூடிய பிரிவுகள் எப்படி இருக்கிறது, எப்படி கற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அடிப்படை தகுதிகள் எவ்வளவு காலத்திலே கற்று முடிக்கக்கூடும் என்று சொல்லி விலாவாரியாக இந்த விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். மாதுளன் இருக்கிறார். குறிப்பாக வந்து இந்த இன்றைய காலகட்டத்திலெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்படுவதற்கு மிக முக்கியமாக இருக்கிறது. ஒன்று தொழில்நுட்பியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம், மற்றொன்று மொழி சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். நமக்கு தாய்மொழி தமிழாக இருந்தாலும் கூட இரண்டாம் மொழி அல்லது பொதுமொழியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் நாங்கள் சமாளித்து மேலே போவதற்கான தேவை இருக்கிறது. மாத்திரமல்ல, வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்பங்களில் பயன்படுத்த வேண்டிய தேவைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இப்போ நாங்கள் வந்துட்டோம். இந்த இரண்டு துறைகள் சார்ந்து வந்து நான் உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கற்கன்றிகள், அதில் இருக்கக்கூடிய அடிப்படை தகுதிகள், எவ்வளவு காலத்தில் முடிக்கலாம், என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது, இந்த விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க.
யா வணக்கம் நேயர்களே, நான் எங்களோட ஏடிஐயில் இருக்கிற ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயே ஐடி டிபார்ட்மெண்ட், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் பற்றி கதைக்க வந்திருக்கிறேன். இதில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் எடுத்தால் இது ஃபுல் டைம் கோர்ஸும் இருக்குது, பார்ட் டைம் கோர்ஸும் இருக்குது. ஃபுல் டைம் கோர்ஸில் முதல் எடுத்தோம்னா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ். எந்த ஏ லெவலில் எந்த துறையில் படித்தாக்களுமே ஐடி என்ற ஸ்ட்ரீமுக்கு வரலாம். அதில் வந்து ஃபுல் டைமில் வந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ரெண்டரை வருஷம் மொத்தமாக. அதில் ரெண்டு வருஷம் வந்து கற்கை நெறியும் ஆறு மாதம் வந்து இம்ப்ளான் ட்ரைனிங்கும் இருக்குது. அதே பார்ட் டைமில் எடுத்திங்கன்னா டூ அண்ட் ரெண்டு வருஷம் மட்டுமே அவங்களுக்கு கற்கை நெறி மட்டும் இருக்கும். அதோட பார்ட் டைம்காரர் வந்து அவங்க எங்கேயாவது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க, அதாவது தனியாரோ அரசு துறை நிறுவனத்தில் வேலை செய்கிறதா இருக்கணும். ஃபுல் டைம்காரருக்கு வந்து சகல விதமான வசதிகள், அதாவது பல்கலைக்கழகத்தில் கொடுக்குற மகாபோல சீசன் டிக்கெட், கேன்டீன் எல்லா சகல ஃபெசிலிட்டியுமே எங்களோட ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இப்போ இப்போ இருக்கிற காலநிலையில் வந்து ஐடின்றது வந்து வளர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஐடி துறையில் வந்து வேலை வாய்ப்புகளுக்கும் அதிகமாக இருக்குது.
சரி, இதில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இதை கற்பதன் மூலமாக இவ்வளோ வாய்ப்புகளோடு சேர்த்து படிக்கலாம்னு சொல்லி. சரி, எல்லோருமே கற்பது ஏதோ ஒரு எதிர்காலம் நோக்கிய இலக்கோடு தான். குறிப்பாக என்ன வேலை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது அந்த இங்கே இருந்து நாங்கள் அந்த வேலைகளை பெற்றுக்கொள்ளலாம், உயர்கல்வி நோக்கி போகலாமா, அல்லது எந்த அடிப்படை தகுதி வரலாம், இப்படியான கேள்விகள் இருக்கிற போது இதுக்கு பிறகு, இது கற்று முடித்ததுக்கு பிறகு வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களை இந்த கற்கை நெறி அவருக்கு கொடுத்துவிடும்?
இது ஹெச்என்டி ஐடி நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவாவில் பேச்சுலர் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிட்டண்ட பாடநெறியை வந்து நாங்கள் ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷனோட ஒன் இயரில் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம். நாங்கள் அதை முடிச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு எம்எஸ்சி இல்லாட்டி எம்ஐடி இப்படிப்பட்ட மே பட்ட பின் படிப்புகளை தொடரலாம். அதோட வேலை வாய்ப்புன்னு பார்க்க வெப் டெவலப்பர்ஸ், நெட்வொர்க் சைட்டில், அதை விட வேறு வேறு துறையில் கணக்கு பேர் இன்றைக்கு வெளியில் வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க.
சரி, ஆங்கிலம் துறை அல்லது ஆங்கிலத்தில் நிறைய ஆசிரியர்களை கேட்கிற போது நாங்கள் கன பேர் கலாசாலைகள் மூலமாக அல்லது நியமனங்கள் மூலமாக வருகிற போது இந்த பக்கமாக இருந்து நிறைய பேருக்கான வாய்ப்புகள், அரச பணியில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. இந்த ஆங்கில துறை அல்லது ஆங்கில கற்கை நெறிக்குள்ளே வருவது எப்படி சாத்தியப்படுகிறது?
ஆங்கில கற்க நெறியும் ஐடிஐ மாதிரி தான். எந்த ஏ லெவலில் எந்த ஸ்ட்ரீமில் படிக்கிறாக்களுமே இதுக்கு இதுக்கு வந்து ஜாயின் பண்ணலாம். அதோட வந்து ஆங்கிலம் என்றது வந்து இன்றைக்கி எங்களோட யாழ்ப்பாணத்தில் பார்க்க கணக்கு பேருக்கு வந்து சரியான தெளிவின்மை இல்லை. ஏன் படிக்கணும், என்னத்துக்கு படிக்கணும் தாய்மொழியை விட்டுட்டு. ஆனால் வளர்ந்து வரும் காலத்தில் வந்து ஆங்கிலம் வந்து ஒரு கட்டாயமான மொழியாகுது இன்றைக்கி. அதோட ஆங்கிலத்தில் படிக்கிறதால இங்கே எங்களோட ஏடிஐயில் ஆங்கிலம் இருக்குது. ரெண்டரை வருஷம் கற்க நெறி தான். அதில் ஃபுல் டைம் காரருக்கு வந்து டென் ரெண்டரை வருஷம், பார்ட் டைமுக்கும் ரெண்டரை வருஷம் தான். ஃபுல் டைம் காரருக்கு வந்து ரெண்டு வருஷம் படிப்பும் ஆறு மாதம் வந்து ஆசிரியர், அதாவது டீச்சிங் இம்ப்ளான் ட்ரைனிங்குக்கு அனுப்புவினோம். அதே பார்ட் டைம் காரருக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து படித்து முடிச்சுட்டு சிக்ஸ் மந்த் வந்து ப்ரொஜெக்ட் செய்வாங்க. அதோட படித்து முடித்த ஆட்களுக்கு வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங், அதை டீ டீச்சர்ஸாக கணக்கு பேருக்கு இந்த மட்டும் அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்குது. அதோட இங்கிலீஷ் படிக்கிற ஆட்களுக்கு செகண்ட் இயரில் வந்து அவங்கள வந்து அவங்க அவங்களோட என்ன சொல்ல ஸ்பெஷலைசேஷன் சொல்கிற சில பாடங்கள் இருக்குது. இப்போ ஜேர்னலிசம், டிரான்ஸ்லேஷன், அதோட டீச்சிங் இங்கிலீஷ் லாங்குவேஜ், இந்த மூன்றுலேயும் அவங்க வந்து ஸ்பெஷலைசேஷன் செய்து கொள்ளலாம்.
சரி, அந்த துறைகளிலே கற்று அதிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள் எப்படி தங்களுடைய திறமைகளை வெளியே வெளிப்படுத்துகிறார்கள்?
அவங்க வந்து இப்போ சில பேர் க கணக்கு பேருக்கு டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்குது இன்றைக்கு பார்க்கக்குள்ள. அதோட சில பேர் டிரான்ஸ்லேட்டர்ஸாக இருக்கிறாங்க. சில பேர் வந்து நல்ல ஸ்போக்கன் இங்கிலீஷில் டீச் பண்ணிக்கொண்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோச்சஸே கொடுத்தோன்றிருக்கணும்.
அரசு திணைக்களை நம்பாமல் தனியார் துறைகளிலும் வந்து ஈடுபடக்கூடிய வாய்ப்பு நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு.
தனியார் துறையிலேயே ரெண்டு ரெண்டு துறையிலையுமே இருக்கணும்.
சரி, உங்களை பொறுத்தவரை இந்த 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 கற்கை நெறிகளுக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க?
நான் வந்து நான் வந்து படிக்கிறது ஹெச்என்டி ஐடி. நான் ஏ லெவல்லையும் ஐடி என்ற துறையை தான் தெரிவு செய்தேன். நான் பிறகு பல்கலைக்கழகத்துக்கு வெட்டுப்புள்ளி காணாத இடத்துல எனக்கு இந்த அண்ணாக்களால் ஏடிஐ என்ற விஷயம் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. நம்பித்தான் அப்ளை பண்ணான். அங்கே என்ன சொல்கிறது, தனியார் பல்கலைக்கழகங்களில் இருபது லட்சம் பத்து லட்சம் மட்டும் காசை கொட்டி படிக்கிறதுக்கு இப்படி ஒரு அரச துறை சார்ந்த ஒரு நிர்வாகத்தில் நாங்கள் கல்வியை சரியான தகமையோடு படித்து கொள்ளலாம் இப்போ தனியார் பல்கலைக்கழகத்தை விட.
சரி, நீங்கள் பல்கலைக்கழகம் போக போகிறதுக்கு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி அது கிடைக்காத நேரத்தில் நீங்கள் இங்கே வந்து படிக்கிறது உங்களுக்கு எப்பயாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தது இல்லையா?
அப்படி ஒரு கஷ்டமே இப்போ மட்டும் தரையில. ஏன்னா பல்கலைக்கழகத்தில் நாங்கள் என்னத்தை படிக்கிறோமோ, இப்போ என் நண்பர்கள் என்னத்தாங்க படிக்கணுமோ அதே அளவு படிப்பு தான் நாங்கள் இங்கே படிக்கிறோம். பட் அதே கோர்ஸ் தான் இங்கேயும் படிக்கிறோம். ஆனால் என்ன, அவங்க டிரெக்டாக டிகிரி முடிப்பாங்க, நாங்கள் இதை முடிச்சுட்டு அங்கே போவோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி, இங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்த துறைகளிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறைகள் ரீதியாக இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது வேறுபட்டதாக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய மேலே நாங்கள் தமிழ்லாம் பேசுகிறோம் தானே, தமிழில் கதைக்கிறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க, நாங்கள் இந்த ஆங்கில துறைக்குள்ளோ என்ன துறைக்குள்ளே போக வேண்டிய தேவை நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த தலைமுறை இந்த துறைகளுக்குள்ளே கற்பதற்கு எப்படி ஆர்வப்படுகிறது?
வளர்ந்து வர்ற தொழில்நுட்ப காரணத்தினால இப்போ இருக்கிற எங்களுக்கு பிறகு வர தம்பிமார் தங்கச்சிமாரும் ஐடி என்ற ஃபீல்டு, அதை டெக்னாலஜி என்ற ஃபீல்டுக்கு வந்து கூட ஆர்வத்தை காட்டிக்கொண்டு வரையணும் மற்ற பாடங்களோட ஒப்படைக்குள்ள. அதால் வந்து நாங்கள் நம்பி ஐடிக்குள்ளே இறங்கலாம். ஐடி இல்லாமல் இனி ல ஐடி இல்லாமல் லைஃப்ன்றதை இல்லைன்ற ஒரு நிலைமைக்கு மாறிக்கொண்டு வருது தற்போதைய நிலைமை.
ம் சரி, இப்போது பெறுபர்கள் வெளியாக இருக்குது.
ம்
உங்களைப் போலவே நிறைய பேர் அந்த பெறுபர்களுக்கு அண்மையிலே அல்லது வெட்டுப்புள்ளிகளுக்கு அண்மையிலே பெற்றக்கூடியவர்கள். அந்த அவர் இப்போ அப்படி இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நீங்கள் என்ன விஷயத்தை சொல்லுவீங்க?
பல்கலைக்கழகம் கிடைக்கல, வெட்டுப்புள்ளி காணாதுன்ற அந்த ஒரு கவலையே தேவையில்லை. நீங்கள் உங்களோட மேற்படிப்பை தொடர்க தொடர்வதுக்கு இது வந்து ஒரு சரியான இடம். ஐடியில் போகிறேன்டா நம்பி இறங்கலாம். இதுக்குள்ளே அவ்வளவு ஸ்டாண்டர்டான எஜுகேஷன், அதோட யூனிவர்சிட்டிஸில் இருக்கிற சகல லேப் ஃபெ ஐடி லேப் ஃபெசிலிட்டிஸும் எங்கிட்ட இங்கேயும் இருக்குது. ஸோ நாங்கள் சேம் எஜுகேஷனை தரமான முறையில் படிக்கலாம், எந்த ஒரு செலவினமும் இல்லாமல் அரசை சர்டிஃபை பண்ண சர்டிஃபிகேட்ஸே நாங்கள் எடுக்கலாம்.
துறைகள் ரீதியாக எப்படியாக இந்த அனுமதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், கற்கிணறுகள் எப்படி இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை பேசுகிறோம். மீண்டும் லட்சணை நாங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கிறேன். முகாமைத்துவ துறை சார்ந்து அதனுடைய வாய்ப்புகள், அதனுடைய வசதிகள், அடிப்படை தகுதிகள் எப்படி இருக்கிறது?
ஆம், இந்த நேரத்தில் நான் உங்களுடன் முகாமைத்துவ கற்கை நெறியை பற்றி சொல்லலாம் என்று இருக்கேன். ஹெச்என்டிஏ மேனேஜ்மெண்ட் இது வந்து மூன்று வருட கற்கை நெறியை கொண்டது, முழு நேர மாணவர்கள் மட்டும். அதாவது முழு நேர மாணவர்கள் அடிப்படை தகுதியை பார்த்தோம் என்றால் ஏ லெவலில் எந்த ஸ்ட்ரீமாக இருந்தாலும் அல்லை மூன்று பாஸ் இருந்தால் இந்த கற்கை நெறிக்கு நீங்கள் நேரடியாக அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரம் ஜிசி ஓ லெவலில் இங்கிலீஷ் அண்ட் மேத்ஸ் சாதாரண தர சித்தி பெற்றிருக்கணும். இது வந்து முகாமைத்துவம் என்ற கற்கை நெறியை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு வருட காலப்பகுதிக்குள் டாப் அப் டிகிரியை முடித்துக்கொள்ளலாம். இது வந்து டிப்ளோமான்றபடியால் நீங்கள் மேலதிகமாக ஒரு வருட காலப்பகுதிக்குள் ஒரு வருடம் அல்லது மேற்படிப்பு சொல்லலாம். அதே மாதிரி இதை விதிவிலக்கோடு நீங்கள் படித்துக்கொள்ளலாம். அரசு வேலைவாய்ப்புகள் இலவாக கிடைக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதாவது மேனேஜ்மெண்ட் ரீதியில் முகாமைத்துவம் முகாமையாளராக பதவிகளையும் நீங்கள் இலவாக பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் நான் உங்களோட சொல்ல விருப்பம் என்னவென்றால், ஜெயபுர பல்கலைக்கழகத்தில் நீங்கள் பட்டப்பின் கல்வியை முடித்துக்கொள்ளலாம். அதாவது post graduate in under graduate அதை சொல்லக்கூடிய முறையில் இருக்கும். அந்த நிறைய நீங்கள் ஜெயபுர பல்கலைக்கழகத்தில் நேரடியாக படித்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். வேலைவாய்ப்பு பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே கூறியபடி முகாமைத்துவம், முகாமையாளர், மற்றும் பல வேலைவாய்ப்புகளையும் நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இந்த துறையில் பார்த்தோமென்றால் நாங்கள் ஒரு வருடம் இம்ப்ளான்ட் ட்ரைனிங், அதாவது உலக நேரடி பயிற்சி முறைக்கும் நீங்கள் தோற்றலாம். அதே நேரம் நீங்கள் ரிசர்ச்சும் முடித்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி, வெளியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்போ பட்ட மேற்படிப்பு சொல்லியிருக்கிறீர்கள், பணிகளை பொறுத்தவரையிலே அல்லது உள்ளிருப்பை பொறுத்தவரையிலே, இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க பிகாமுக்கு ஒத்த இருக்கக்கூடிய சான்றிதழ்கள் இங்கே இருக்கிறது அப்படின்ற விஷயம். இந்த துறையை பொறுத்தவரை அப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆ நான் ஏற்கனவே கூறியபடி அக்கௌண்டன்சியில் அது நேரடியாகவே பிகாம் டிகிரி. அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் பார்த்தோம்னா நாங்கள் டிப்ளமா, அது நேரடியாக நீங்கள் உங்களை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக டாப் டாப் டிகிரி முடித்து மேலதிக உங்களை அதை ஈக்குவல் டிகிரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் வேலை நேரமும் பார்த்தோம்னால் நிறைய வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி, மிக குறிப்பாக இந்த துறைகள் பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லியிருந்தோம் எந்தெந்த துறைகள் எல்லாம் இதற்குள்ளே உள்ளடங்குகிறது. பிரதானமாக நிறைய பேர் இருக்கக்கூடிய விஷயம் இந்த பொறியியல் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். தனியே எங்கே அதை படித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, வேறு எங்கேயாவது போய்த்தான் அதை நாங்கள் தேட வேண்டி இருக்கிறதா என்ற கேள்வியும் வந்து நிறையவே நம் முன்னால் இருக்கும். ஆனாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக மாற்றங்களை, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படியெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்பதற்கு இவர்கள் போன்றவர்கள் மிகச்சிறந்த உதாரணமாக இருப்பார்கள். கஜவர்தன், இந்த பொறியியல் துறை சார்ந்து அடிப்படை தகுதிகள் எப்படி இதை கற்று முடிக்கக்கூடியதாக இருக்கும், இதன் பின்னாக இருக்கக்கூடிய பணி வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது, இந்த விஷயங்கள் பற்றி பேசலாம்.
ஆம், நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங்கில் வந்து மூன்று டிபார்ட்மெண்ட் இருக்குது. Civil engineering, electrical engineering and quantity surveying. இப்போ சிவில் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் மூன்றரை வருஷம், அதாவது மூன்று வருடம் நீங்கள் கற்க வேண்டியிருக்கும். ஆறு மாதம் வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் வரும். அதில் வந்து முதல் இரண்டு வருடங்களும் வந்து நீங்கள் கற்றுவிட்டு ஆறு மாதம் வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்குள்ளே போவீங்க. இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்கண்டா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அரச அரச அரசாங்கத்தால் வழங்கப்படுற ஒரு டிப்ளமா என்றதால் நீங்கள் அரச நிறுவனங்களுக்குள்ளேயும் உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் கிடைக்கும். சி சிவிலை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்குக்கு பிறகு உங்களுக்கு third year and fourth year, third year first semi வந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்காக இருக்கும். தேர்ட் இயர் செகண்ட் செமியில் வந்து உங்களுக்கு பாடங்கள் பிரிக்கப்படும், ஒவ்வொரு ஒரு பாடங்கள் வரும். அதில் வந்து உங்களுக்கு விருப்ப பாட தெரிவுகளும் இருக்குது, தேர்ட் இயர்லையும் ஃபோர்த் இயர்லையும் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு குரூப் ப்ரொஜெக்ட்டும் இருக்குது, இண்டிவிஜுவல் ப்ரொஜெக்ட்டும் இருக்குது. இப்போ இது வந்து இம்பார்ட்டன்ட். இப்போ யூனிவர்சிட்டியில் வந்து குரூப் ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கும் இன்ஜினியரிங்குக்கு இங்கே ப்ரொஜெக்ட்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு ஹெச்என்டி சிவில் இன்ஜினியரிங்கை புடி முடித்து வெளியில் போகிற ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கு வந்து அரச துறைகளில் வந்து டெக்னிக்கல் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, டெக்னிக்கல் ஆஃபீஸர், இன்ஜினியர் அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. Technical officer and engineer assistant பதவிகள் வந்து நீங்கள் வகிக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட நீங்கள் வந்து ப்ரைவேட் செக்டருக்குள்ளே போவீங்களாக இருந்தால் அசிஸ்டன்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணக்கூடிய நிலைமை வரும்.
அதை விட குவான்டிட்டி சர்வியரிங்கும் இதே மாதிரி தான் ரெண்டு வருஷம் ஆறு மாதம் வந்து வந்து ட்ரைனிங் வரும். அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து நீங்கள் டூ இயர்ஸ் வந்து படிக்க வேணும். ஆறு மாதம் ட்ரைனிங்கு பிறகு நீங்கள் அசிஸ்டன்ட் குவான்டிட்டி சர்வியராக ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணலாம். அதாவது அரசு துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் வந்து ஸ்பெஷலைசேஷன் இருக்குது. சிவில் இன்ஜினியரிங்கும் இருக்குது, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் இருக்குது ஸ்பெஷலைசேஷன். சிவில் இன்ஜினியரிங்கில் தேர்ட் இயர் ஃபோர்த் இயரில் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக வந்து ஆப்ஷன் பாடம் வரும் என்ற மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்குக்கு ஸ்பெஷலாக என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட் இயரில் வந்து ஃபஸ்ட் செமி செகண்ட் செமி படிப்பீங்க. அதுக்கு பிறகு செகண்ட் இயரில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலைசேஷன் வரும். என்னென்னா electrical power and electronic and tech telecommunication என்ற இந்த ரெண்டு பா ரெண்டு பிரிவாக நீங்கள் பிரிவீங்க. அப்போ பவர்காரருக்கு வந்து கொமனாக பாடங்கள் டெலிகாமிக்கு இருக்கிற கொமன் பாடம் பவர்காரருக்கும் இருக்கும். தனியாக வந்து உங்களுக்கு பவருக்குன்னு தனித்தனியாக பாடங்கள் இருக்கும். ரெண்டு வருஷத்தில் செகண்ட் இயர் நீங்கள் முடித்தா பிறகு ஆறு மாதம் வந்து ட்ரைனிங் வரும். சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படியோ குவான்டிட்டி சர்வேயரிங்கு எப்படியோ அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஆறு மாதம் ட்ரைனிங் வரும். இந்த ஆறு மாத ட்ரைனிங்கில் வந்து நீங்கள் தனியார் துறையிலையும் எடுத்துக்கொள்ளையிலும் அரசு துறைகளிலேயும் எடுத்துக்கொள்ளையிலும் இதில் வந்து பவர் ஸ்ட்ரீமில் எடுக்கிற பவர் ஸ்பெஷலைசேஷன் செய்கிற மாணவர்களுக்கு முதல் எட்டு ரேங்குக்குள்ள வார மாணவர்களுக்கு, அதாவது எங்களுடைய இலங்கை மின்னா மின்சார சபையில் வந்து எங்களுடைய ஏடிஏஆல் வந்து ட்ரைனிங் முதல் மூன்று மாதத்துக்கு எடுத்து தரப்படுகிறது. இது வந்து முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம். யூனிவர்சிட்டியில் வந்து முதல் ரேங்குக்குள்ளே இருக்கிற மாணவர்களுக்கு எவ்வாறு இலங்கை மின்சார சபை எடுத்து கொடுக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்ஜினியரிங் ட்ரைனிங் எடுத்து கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்குக்கும் assistant technical officer, assistant engineer, engineering அசிஸ்டண்ட்டாக பதவிகள் வகுக்கப்படும். இப்போ உங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து பில்டிங் டிபார்ட்மெண்ட், கச்சேரி அண்டு இரிகேஷன் டிபார்ட்மெண்ட், ஆர்டிஏ இப்படியான துறைகளில் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கணக்கு இருக்குது. குவான்டிட்டி சேவியரிங்கில் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இப்போ குவான்டிட்டி சேவியரிங்குக்கு ஒரு நல்ல வரவேற்பு ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே வந்து ஹெச்என்டியின் குவான்டிட்டி சேவியரிங் முடிச்சுட்டு போனால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹை சேலரியில் வந்து ஒர்க் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்குக்கும் டெலிகாம் சைடில் நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. எலக்ட்ரிக்கல் பவர் டிரான்ஸ்மிஷன், மெயின்டெனன்ஸ் அப்படி நிறைய ஒர்க் இருக்குது. அதை விட இப்போ வந்து ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அதாவது சோலர், விண்ட் அந்த சைட்லேயும் வந்து இப்போ உங்களுக்கு ஒர்க். இப்போ இனி வேறு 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 காலப்பகுதியில் வந்து சோலர் விண்ட் சைடில் வந்து நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. எலக்ட்ரிக்கல்ன்றது வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு வேலை ஒரு வேலை கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. அதை விட இங்கே வந்து வெளியாகின மாணவர்கள் நிறைய மாணவர்கள் வந்து பெரும்பாலான மாணவர்களில் நிறைய வெளியாகின அனைவருமே வேலை கிடைத்து ஒவ்வொரு ஒரு துறையிலையும் ஒவ்வொரு ஒரு இடங்களையும் வேலை கிடைத்து இருக்கிறார்கள். இதில் வந்து குவான்டிட்டி சர்வியரிங்குக்கு வந்து ஒன் இயரில் வந்து டொப் அப் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எலக்ட்ரிக்கல் அண்ட் சிவில் வந்து டாப் அப் செய்கிறதுக்கு நீங்கள் எங்களோட அரசாங்கத்தால் யூஜிசிக்கு கீழே இருக்கிற ஓயூஎஸ்எல்னு சொல்லுவாங்களே, நான் ஓப்பன் யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுற ஓயூஎஸ்எல்ல வந்து எங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்குது. எக்ஸம்ஷன் முதல் டூ இயர்ஸுக்கு எக்ஸம்ஷன் கிடைச்சி நீங்கள் அங்கால வந்து ஓயூஎஸ்எல்ல வந்து படிச்சுக்கொள்ள இயலும். கியூஎஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன் இயரில் டாப் அப் டிகிரி செய்யலாம். எலக்ட்ரிக்கல் அண்ட் சிவில் நீங்கள் ஒன் இயரில் ப்ரைவேட் செக்டர்லையும் செய்யலாம், ஓயூஎஸ்எல்லையும் நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
சரி, இந்த சான்றிதழ்களை கொண்டு போகிற போது அரச பல்கலைக்கழகங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், தனியார் பல்கலைக்கழகங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், இவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற அந்த சந்தர்ப்பத்தில் எப்படி அதன் வலிது இருக்கிறது?
சான்றிதழ்களை கொண்டு போகல நாங்கள் வந்து அரசாங்கத்தின் வந்து ஃப்ரீ எஜுகேஷனில் படிக்கிறது, இது அரச நிறுவனம் என்றபடியால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. முன்னுரிமை டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு எங்களுக்கு வேலைகள் முன்னுரிமைகள் வழங்கப்படுகிறது.
சரி, இந்த கற்கை நெறி அல்லது இந்த வளாகத்துக்குள்ளே கஜயுதம் வந்திருக்காட்டி என்ன நடந்திருக்கும் வாழ்க்கை?
ஓ இதுக்கு வெராட்டி நான் ஏதாவது ஒரு ஒர்க் தான் போயிருப்பேன். என்ன ஏ லெவல் த்ரீ பாஸ் இருக்குது, ஏதாவது ஒரு ப்ரைவேட் செக்டரில் எங்கேயாவது ஒரு பேங்க் சைடில் வேலைக்கு போயிருப்பேன். இதில் வந்தது எனக்கு மெயின் இதில் வந்தது ஒரு நல்ல பிரியோசனமான விஷயம் வந்து இப்போ இதில் வந்து இங்கிலீஷ் மீடியம் என்றபடியாக இங்கிலீஷ் நாலேஜ் வளரும். அதை விட வந்து மெயினாக வந்து சிங்கள ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பிற மொழி மாணவர்களோட நல்ல நாங்கள் நட்பாக பழகிறதுக்கான நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமையும். இப்போ இன்ஜினியரிங் படிக்கிற எல்லாருக்குமே இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ மேத்ஸில் படி மேத்ஸ் ஸ்ட்ரீம் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்டார்ட்டில் நான் ஒரு இன்ஜினியராக போகிறேன்ன்ற அந்த ஒரு நினைப்பில் தான் படிப்பார்கள். அப்பொழுது யூனிவர்சிட்டியில் வந்து கிடைக்காத பட்சத்தில் ப்ரைவேட் செக்டரை தேடி போகிற மாணவர்கள், வசதி வாய்ப்பு இருக்கிற மாணவர்கள் ப்ரைவேட் செக்டரை தேடி போவார்கள். வசதி இல்லாத மாணவர்களுக்கு ஒரு சிறந்த இடமாக இந்த ஹெச்என்டி ஏடிஐ jaffna விளங்குகிறது. அதை விட எங்களோட இன்ஜினியரிங்குக்கு டபுள் ஐஎஸ்எல் அப்ரூவ்டு இருக்குது. டபுள் ஐசி ஐஎஸ்எல்ண்டா இன்கார்பரேட் இன்ஜினியரிங் கவுன்சில், ஸ்ரீலங்கா கவுன்சிலண்ட அந்த டபுள் ஐஎஸ்எல் அப்ரூவ் வந்து எங்களோட இன்ஜினியரிங்க்கு இருக்குது, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது.
சரி, இந்த இங்கே படிக்கலாம் அல்லது குறிப்பாக அந்த பெறுபர் வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தை யோசிச்சு பார்த்தா சிலவில் வந்து எல்லாருமே பொறியியல் துறைக்கு போகணும் அப்படின்ற யோசனை இருப்போம். ஆனால் வந்து எங்களுடைய வெட்டுப்புள்ளி அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்காது. சிலவில் பெறுபர் கூட அதுக்கிட்ட வந்திருக்காது. அந்த நேரம் என்ன யோசிச்சு நீங்கள்?
அந்த நேரம் இன்ஜினியரிங் கிடைக்க கிடைக்காது, யூனிவர்சிட்டி கிடைக்குமா என்ற ஒரு யோசனையில் இருந்தது. யூனிவர்சிட்டியும் கிடைக்கல. அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்ற அந்த யோசனையில் இருக்கிற பட்சத்தில் எனக்கு வந்து இன்னொரு ஒரு தெரிஞ்ச அண்ணா மூலமாக, இங்கே படித்த அண்ணா மூலமாக இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிய வந்து நான் இங்கே அப்ளை பண்ணி வந்ததில் எனக்கு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
சரி, இப்போது உங்களுடைய நம்பிக்கை இந்த கற்கிற அளவை வைத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலத்தை உங்களாலே சரியான முறையிலே கை கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
ஓ, நிச்சயமாக சரியான முறையிலே எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி செல்ல இயலும். ஏனென்றால் நாங்கள் ஒரு யூனிவர்சிட்டி லெவலில் படிக்க எங்களோட வாழ்க்கைக்கு அடுத்தடுத்த படிக்கு என்னென்ன நாங்கள் செய்ய வேண்டும் என்றது. இதன் மூலம் எங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் ஒன்று கிடைக்கக்கூடியதாக இருக்கும். படிப்பு மாட்டு மா மாத்திரமல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எவ்வாறு சீர்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற அறிவும் கூட எங்களுக்கு கிடைக்கிறது.
இருக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நிறைய வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கிறது. அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிற அளவிலே தான் அந்த பெறுமதிகள் என்பது உணரப்படும் அல்லது அந்த பெறுமதிகள் தெரிந்து கொள்ளப்படும் என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இப்போதெல்லாம் இருக்கக்கூடிய நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு அல்லது நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், அங்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறது, இங்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த வாய்ப்புகளை பற்றி பிடித்து மேலேறி வந்திருக்கக்கூடியவர்கள் அது அதற்கான வாய்ப்பு இருக்கிற போது குறிப்பிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல் பார்த்தா இந்த இந்த இப்படியான விடயங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். இவர்களெல்லாம் சொல்கிற போது முன்னே கற்றிருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த விஷயத்தை பெற்றுக்கொண்டவர்கள் எங்களுக்கு இந்த விடயங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள். அது மூலமாக நாங்கள் இந்த விஷயத்தை தேடி அடுத்து வரக்கூடிய அந்த தலைமுறையில் அடுத்து வரக்கூடிய எங்களுடைய தேவைகளுக்காக கற்றை கற்கை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தை பகிர்ந்து கொள்கிற போது இனி வரக்கூடிய தலைமுறையும் நிறைய பேர் இருக்கக்கூடிய அந்த மோ வெளிநாட்டு மோகம் என்பதை தாண்டி இங்கே ஏன் இருக்க போகிறோம் என்ற இலக்கோடு இருக்கக்கூடிய அல்லது இங்கே இருந்து கொண்டு ஏதோ ஒரு தொழில்துறையிலே கற்று அதன் மூலமாக நாங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை விதைக்கிற விதமாக இவர்களுடைய கருத்துக்கள் இருந்திருக்கும். மேலதிகமாக இந்த விஷயங்கள் இது விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் அவரிடத்திலே நேரடியாக செல்லக்கூடியதாக இருக்கும். குருநகரிலே அந்த நிலையம் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்களை அங்கே இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் சிபாரிசு செய்யலாம். இங்கே இருக்கக்கூடிய தேவைப்படக்கூடியவர்களுக்கு அதன் மூலமாக வாழ்க்கையை மாற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் காத்து கிடக்கிறது அப்படின்ற விஷயத்தை இவர்கள் மூவர் மூலமாக நாங்கள் இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். வேலைகள் இருக்கும், அந்த இருந்தாலும் கூட இந்த விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எப்படி ஒரு விஷயத்தை பெற்றோமோ, விடயம் மூலமாக நாங்கள் எப்படி பலனடைஞ்சோமோ அதை அடுத்த ஒரு நாள் கொடுக்கறதால அந்த வெற்றி என்பது இருக்கிறது. அடுத்தவரோட கொடுக்கறதான் அது திருப்தியாக இருக்கும். அந்த விஷயத்தை இந்த மூவர் சேர்க்கிறார் நம்புகிறேன். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்ற விஷயத்தையும் ஞாபகப்படுத்துகிறோம். வருகிற வாரம் இன்னும் த தலைப்புகளோடு இன்னும் அதிகளோடு சந்திக்கலாம். அதுவில் விடைபெறுகிறோம். வணக்கம்.